தமிழ் திரையுலகில் நாகேஷுக்கு அடுத்தபடியாக அவருக்கு இணையான புகழை பெற்ற நகைச்சுவை நடிகராக விளங்கியவர் தான் வைகை புயல் வடிவேலு. கவுண்டமணி செந்தில் இவர்கள் பீக்கில் இருக்கும்போதே ஒரு சாதாரண துணை நடிகராக நுழைந்த வடிவேலு இன்று அவர்கள் இருவரையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்ற நகைச்சுவை நடிகராக இந்த தமிழ் திரையுலகில் கோலோச்சி வருகிறார். கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நடிகர்களோடும் சேர்ந்து நடித்த வடிவேலு இப்போது தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காராம். இடையில அரசியல் விஜயகாந்த் எதிராக அவர் பேசிய பேச்சு என ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வடிவேலால் சினிமாவில் எழுந்திருக்க முடியல. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என்ற படத்து மூலமா மீண்டும் தனது இன்னிங்ஸை ஆரம்பித்தார் வடிவேலு. இருந்தாலுமே அந்த படத்தில் அவருடைய காமெடி ஒர்க் அவுட்டே ஆகலையாம். அதன் பிறகு மாமன்னன் என்ற திரைப்படத்தில் குணச்சித்திர நடிகராக நடித்து ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர் என்பதை நிரூபிச்சிருக்காரு வடிவேலு. அப்படி இருந்துமே அடுத்தடுத்து வடிவேலுக்கு பட வாய்ப்புகள் வந்ததா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இந்நிலையில விரைவில் சின்னத்திரை நிகழ்ச்சி ஒன்றில் வடிவேலு கலந்து கொள்ள இருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்து இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. அது சன் டிவியில் ஒளிபரப்பாக போகும் டாப் குக் டூப் குக் அப்படின்ற நிகழ்ச்சி தானாம். விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை போல சன் டிவிலையும் விரைவில் ஒரு சமையல் நிகழ்ச்சி ஒன்று தொடங்க இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வெங்கட் பட் தான் தொகுத்து வழங்க போறாராம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு இப்போ. அதனால் விஜய் டிவிக்கு இணையாக இந்த நிகழ்ச்சியும் பெரிய அளவில் கொண்டு போகணும்னு சொல்லி அப்படின்ற காரணத்தினால வடிவேலு இந்த நிகழ்ச்சியில் இறக்க இருக்காங்களாம். ஆனால் வடிவேலு தரப்பில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அதிக சம்பளம் கேட்டப்படுவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஒருவேளை அவர் கேட்குற சம்பளத்தை சன் டிவி கொடுத்தாங்கன்னா விரைவில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சின்ன திரையில் அறிமுகமாவார் சொல்லி வடிவேலு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி வெங்கடேஷ் பட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்தி விஜய் டிவிலேருந்து அனுப்பிட்டாங்கன்னு ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் கோவப்பட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர்கள் அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான தெளிவான விரிவாக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட்டே ஒரு வீடியோ சொல்லியிருந்தாரு. அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம் தராங்க. ஆனால் விஜய் டிவியில் நான் இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு ரொம்ப கம்மியாகவே சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லின்ற காரணத்தினால தான் வெங்கடேஷ் பட் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி விட்டு வந்தார் அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்போ வடிவேல் வராரு அப்படின்னு சொன்னோடனே அதோட ஹைப் வந்து ரொம்ப அதிகமாக போச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்போது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. நாங்கள் எல்லாருமே வந்து குக் வித் கோமாளி பார்க்குறோமோ இல்லையோ, வெங்கடேஷ் பட்காக சாருக்காக இந்த டூப் குக் பாருங்க பார்த்தே ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் ப்ரோமோஸ்லாம் ஸ்டார்ட் ஆகி எபிசோடும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரசிகர் மத்தியில் பெருசான கலவையான விமர்சனம் இருந்தாலுமே இதுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு சன் டிவியில் இருக்கிற இந்த குக்கிங் ஷோவும் இருக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி தொடருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து ரொம்ப கிளாஷாக போயிட்டு இருக்கு. இதில் வடிவேல் சாரை வர இறக்கிட்டாங்க அப்படின்னா முழு நேர காமெடி ஷோவாகிடும்னு சொல்லி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வடிவேலுக்கு வந்து நிறைய கெட்ட பேர்கள், அதாவது கூட இருக்க நிறைய பேருக்கு வந்து சம்பளம் தரமாட்டாருன்ற கெட்ட பேர் இருந்தாலுமே இந்த மாதிரி ஷோஸ் மூலியமா மறுபடியும் வந்து அவர் கலக்குவாருன்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவர் கலக்கிடுவாருன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குக் வித் கோமாளியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூப் குக் வந்து ஜெயிக்குமா அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு கொடுத்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் எப்படி ஜெயிப்பாங்க, யார் ஜெயிப்பாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.